மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு அது பேசப்படுகிறது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்பது இந்த இதோட ஒரு முக்கிய முக்கியமான ஒரு நோக்கம். அவர் வந்து பேசினதுக்கான காரணங்கள் என்னவென்றால், அவர் ஹிந்தியில் பேசினது வந்து நம்ம பலருக்கு வந்து இங்கே தெளிவாக புரிந்திருக்காது. இங்கே அதனால் இங்கே மொழிபெயர்ப்பு என்ற பெயரில் வந்து அதுக்கு புதிய புதிய பரிமாணங்கள், புதிய புதிய அர்த்தங்கள்லாம் கற்பிக்கப்படுது. அவர் மிக தெளிவாக பேசினது வந்து மூன்று விடயங்கள் சொல்கிறாரு. அதாவது இந்தியாவில் இருக்கிற வந்தேரிகள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்தியாவில் வாழும் எந்த விதமான சிறுபான்மை இனத்தவரையோ வழி வழியாக வம்சாவளியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சிறுபான்மை இனத்தவரையோ அவர் குறிப்பிடவில்லை. அவர் குறிப்பிட்டு சொன்னால் கூட வெளியிலிருந்து எந்த விதமான ஆதரவுகள் ஆதாரங்கள் இல்லாமல் வந்து குடியேறி இருக்கிறார்கள் இல்லையா, அவங்கள தான் குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி மற்றவங்க அதையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க, அதிகமான பிள்ளை பெறுபவர்கள் அப்படின்னு ஒரு கொச்சைப்படுத்தி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ரொம்ப தெளிவாக இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லப்போனால், வெளிநாடுகள்லேருந்து எந்த விதமான அகதிகள் என்ற பெயரில் பர்மாலேருந்தும் இன்னும் சில பகுதிகள் அந்த பகுதியிலேருந்தும் பிற நாடுகள் அங்கே இருக்கிற இஸ்லாமிய நாடுகள் கூட அவங்களுக்கெல்லாம் வந்து அடைக்கலம் கொடுக்காத போது அவங்க மேற்கு வங்கம் வழியாக இந்தியாவுக்குள்ளே நுழையிறாங்க. அவர்களுக்கெல்லாம் குறிப்பிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய மக்கள் பெருக்கம் மிக அதிகமான அளவில் வர்றாங்க. அவங்கெல்லாம் வந்து முறைப்படி ஆவணங்கள் இல்லாமல் ஆதார் அட்டை வாங்கிடுறாங்க. தோற்றத்துக்கு நம்ம நம்ம நாட்டு மக்கள் மாதிரியே இருக்காங்க. இந்த மாதிரி பல விடயங்களை வந்து குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். எல்லாத்துக்கும் மேலே மிக முக்கியமாக பிரதமர் இருந்து பேசின ஒரு விஷயம் என்னென்னா, தானாக இந்த கருத்தை அவர் பேசவில்லை. ஏற்கனவே முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் என்ன பேசினார் என்பதற்கான விளக்கத்தை தான் அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது ரொம்ப அதிகமாக அழகாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டின் சொத்துக்களுக்கான உரிமை வந்து முதலில் சிறுபான்மையினருக்கு தான் இருக்கிறது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறதுன்னு குறிப்பிட்டு அவர் பேசுகிறார். அந்த பேச்சையும் இப்போ நடக்கிற செய்கையும் ஒன்றாக்கி இது போன்ற ஒரு ஆபத்து வருவதற்கு முன்னால் தடுக்கப்பட வேண்டும். அந்த சொத்துக்கள் என்பதை குறிப்பிடும் போது அது பெண்களின் தாலியும் குறிப்பிட்டு அவர் சொல்கிறார். என்னன்னா, ஒரு புரிதலை உரு உருவாக்க வேண்டும், ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும், மக்களுக்கு இது பற்றிய ஒரு அவேர்னஸ் கிடைக்கணுங்கிறது தான் பிரதமருடைய நோக்கமே தவிர, இதன் மூலமாக நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம பாரத பிரதமர் அவர்கள் இதுகாரும் அவர் செயல்பட்ட காலத்தில் அவருடைய எந்த பேச்சும் இதுபோல் சர்ச்சைக்குரியதாக ஆக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும் என்ன செய்வாங்க, புதுசு புதுசாக பொருள் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு அவர் வந்து வீட்டுக்கு பதினஞ்சு லட்சம் தர்றாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. அது அது என்னன்னா, அவர் என்ன ஹிந்தியில் சொல்கிறாருங்கிறத அவங்க சரியாக புரிதல் இல்லாமல், அதாவது வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்படும் கருப்பு பணத்துடைய அளவு எவ்வளவு இருக்கும்னா, ஒரு வீட்டுக்கு பதினஞ்சு லட்சம் கொடுக்கக்கூடிய அளவு இருக்கும்.
காவிரி ஆற்றுல இங்கே வெளியில் கொட்டி கிடக்கிற மண்ணின் அளவு எவ்வளோ இருக்குன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வண்டி மண் கொட்டுற அளவு இருக்குன்னா ஏன் ஒரு வண்டி மண் தரலன்னு கேட்டால் எவ்வளோ நகைப்புக்கிடமானதோ அது மாதிரியான ஒரு குவான்டிஃபை பண்ணுறதுக்காக அவர் சொன்ன தொகை. அதே போல் இந்த விடயத்திலும் என்ன ஆகுதுன்னா, திட்டமிட்டு ஒரு விஷம பிரச்சாரத்தை இந்தி கூட்டணியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதுக்கு என்ன அவசரம், ஏன் தமிழ்நாட்டில் பேசணும் அப்படின்னு கேட்கலாம். அதாவது பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே மக்களை சார்ந்து மக்களை மதிக்கக்கூடிய கட்சியாக இருப்பதால் இங்கே தான் தேர்தல் முடிஞ்சு போச்சே, இதை பற்றி அவங்க என்ன நினச்சா என்னன்னு நாங்கள் இருக்க விரும்பலை. மக்களுடைய இணைந்திருக்கும் இந்த கட்சிக்கு மக்களுடைய புரிதல் ரொம்ப முக்கியங்கிறதுனால தான் தேர்தல் முடிந்த பிறகும் கூட இவ்வளவு எங்கள் மாவட்ட அமைப்பினர் உற்சாகமாக இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதனால் உங்கள் அனைவரையும் சந்தித்து இதற்கான உங்கள் கேள்விகள், உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் பதிலளிக்க நாங்கள் எல்லாரும் தயாராக இருக்கோம்.
எலெக்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு சார்.
ஆமாம்,
முன்னாடி வந்த கருத்து கணிப்பு வேற மாதிரி இருந்தது. இப்போ வந்து சாலிடாக டிஎம்கே வருங்கிற மாதிரி கருத்து கணிப்புலாம் இருக்குது. நெட்டில் அந்த மாதிரி வருது. நீங்கள் அந்த இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க தேர்தலுடைய பணிகள் செய்கிற வரைக்கும் பணிகள் செய்கிற வரைக்கும் எந்த ஒரு கட்சி தலைவரும் தன்னுடைய படையை நடத்துவங்கிறவங்க என்ன செய்வாங்க, வெற்றியை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம், நாற்பதும் நமதே அப்படின்னு ஒவ்வொரு கட்சி தலைவரும் சொல்ல போகிறாங்க. அதனால் அதை நோக்கிய நம்மளுடைய பயணம் போகும்போது நமக்கு எந்த விதமான தடைகளோ தயக்கங்களோ இருக்க போகிறதில்ல, வெற்றியை நோக்கி போகிறோன்னு. அதே மாதிரி தொடக்கத்தில் வந்த கருத்து கணிப்பும் எங்களுடைய வெற்றின்னு சொன்னதுனால நாங்கள் யாரும் எங்கள் கட்சியில் யாருமே அதை வச்சு பிரதாபப்படுத்தி நாங்கள் பேசவும் இல்லை. இப்போ திமுக தான் வரும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் யாரும் துவண்டு போகவும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இதில் வ வருத்தப்பட வேண்டியது, கவலைப்பட வேண்டிய மிக முக்கியமான மனிதர்கள் திராவிட கட்சிகள் தான். ஏன்னா நாங்கள் இப்போ தான் இங்கே மலருது, தாமரை மலரும் தருணம் இது. இது வரைக்கும் நாங்கள் ஒரு பத்து எம்பி வச்சுருந்தோம், ஐயோ பத்துலேருந்து குறைஞ்சிடக்கூடாதுன்னு கவலைப்படலாம். இப்போ தானே எங்களுடைய முதல் ஒன்று இரண்டு எம்பிக்கள் உருவாக்க போகிறோம் இந்த இடத்துல. அதனால் தனியாக நின்று உருவாக்க போகிறோம், யாருடைய கூட்டணியும் இல்லாமல் நாங்கள் எங்கள் தலைமையில் கூட்டணி அமைச்சு சிறப்பாக இந்த மாதிரி செயல்பட்டிருக்கோம். இப்போ மாநில தலைவர் Annamalai அவர்கள் மிக உற்சாகமான ஒரு எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறார். இன்றைக்கி எங்களுடைய மிகப்பெரிய இலக்கு என்ன இருக்குன்னா, நாங்கள் வந்து எத்தனாவது இடத்தை பிடிக்கிறோம், எந்த வாக்கு சதவீதத்தை உருவாக்குகிறோம் என்பது குறித்து தான் எங்களோடது இருக்குது. ரெண்டாவது, எங்களுடைய எம்பிக்கள் யார் வந்தாலும், யார் எந்த தொகுதியில் மக்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அப்போ தான் மக்களுக்கு தெரியும் ஒரு எம்பினா எப்படி செயல்படணும். ஏன்னா மற்ற எம்எல்ஏக்கள் கூட இங்கொன்றும் அங்கொன்றுமா பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு மக்களுக்கு. எம்பிக்கள் மட்டும் தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தலில் தான் பார்க்குறாங்க. அப்படி தான் திராவிட கலாச்சாரம் இருக்குங்க. அதே மாதிரி அவங்களும் டெல்லியிலையும் போய் ஒன்றும் பெருசாக பண்ணுறதில்ல. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஒட்டு மொத்தமாக நம்ம தேர்ந்தெடுத்து அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. பத்தொம்போதில் திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. முப்பத்தெட்டு பேர், முதல்ல முப்பத்தேழு பேர். எல்லாரும் இப்போ என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்தார்கள்? காமராஜர் அவர்கள் காலத்தில் வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய திட்டங்கள், பப்ளிக் செக்டார் கம்பெனிஸ், மிகப்பெரிய அணைக்கட்டுகள், இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம், மெகா ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் என்ன வந்திருக்கு? ஒன்றுமே வரலை. எதுவுமே செய்யக்கூடிய நிலைமையில் இந்த எம்பிக்கள் இல்லை, போராடலை, அதுக்காக குரல் கொடுக்கவில்லை. எல்லாருமே தங்கள் வேலையை பார்த்துட்டு வர்றாங்க.
ஆளும் கட்சியில் ஒரு அமைச்சராகக்கூடிய அந்தஸ்தில் இங்கிருந்து எம்பிக்கள் உருவாகி போகும்போது தான், ஒரு பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் கன்னியாகுமரியில் எத்தனை மேம்பாலங்கள், எத்தனை ரயில்கள், ரயில் நிலையங்கள் புது புனரமைக்கப்பட்டது, விரைவு சாலைகள் உருவாக்கப்பட்டது, மீன்பிடி துறைமுகங்கள் உருவாக்கப்பட்டது, பக்கத்தில் தூத்துக்குடி துறைமுகம் சிறப்பாக அமைக்கப்பட்டது. ஒரு எம்பி வந்தாலும் இவ்வளோ மாற்றம் வரப்போ ஒட்டுமொத்த எம்பிக்கள் வந்தால் எவ்வளோ பெரிய மாற்றம் வரும். அதை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். அதனால் வெற்றியும் தோல்வியும் நம்ம மக்கள் கையில் தான் விடணுமே தவிர, நம்முடைய உழைப்பு வந்து ரொம்ப நியாயமான உழைப்பாக ஒவ்வொரு தொகுதியிலும் கட்சியில் வந்து அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் திருச்சியிலெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கடுமையாக உழைத்தார்கள். அது வந்து எங்கள் தலைவர், அதனால் ஒவ்வொருத்தருக்கும் நன்றியும் சொல்கிற அளவுக்கு வந்து தொண்டர்கள் உற்சாகம் காட்டியிருக்கிறார்கள்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே சார். ஆனால் இப்போ இதே கருத்து அ- அண்டை மாநிலங்களில் நடக்கும்போது அது எதிர்மறையான தாக்கத்தை உருவாக்காதா? இது பிஜேபி இங்கே வராதுங்கிற மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க.
ம்.
மற்ற மாநிலங்களில் அந்த மாதிரி.
அதாவது கருத்துருவாக்கம் வந்து மிகப்பெரிய தாக்கம் உருவாக்கும்னு நான் நினைக்கல. எதனாலன்னு கேட்டால், இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஊடகம் வந்து ஒரே இடத்துல குவிந்திருக்கு. நீங்கள் தொடக்க காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க திட்டமிட்டு வந்து ஊடகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். எல்லா ஊடகங்களும், அது அச்சுத்துறையாகட்டும், இந்த மாதிரி ஒளிப்படத்துறையாகட்டும், எல்லாமே அவங்க கரத்தில் இருக்கும்போது அவங்க ஒரு கருத்தாக்கத்தை உரு உருவாக்க முடியும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை ஒவ்வொரு ஊர்லேயும், இதே திருச்சி நகரத்தில் எவ்வளவு கோலாகலமாக நடந்தது நம்ம எல்லாம் பார்த்தோம், நம்ம உற்சாகமாக. இங்கேன்னு இல்லை, எல்லா ஊர்கள்லையும் தொடங்க பாதம்பட்ட அத்தனை ஊர்கள்லையும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து, இது ஊடகத்தை தாண்டி கிடைத்த வெற்றி. புரியுதுங்களா? யாருமே அதை அடுக்கலை. ஏன்னா இன்றைக்கி வந்து ஊடகங்கிறது வந்து ஒரு ப்ரைம் சேனல்ஸ்ன்னு மட்டும் இல்லாமல் எல்லாருடைய சுண்டு விரல்லையும் கட்டை விரல்லையும் இன்றைக்கி ஊடகம் வந்து போச்சு. செல்ஃபோன் வச்சுருக்கவங்கெல்லாம் ஒரு யூடியூப் வச்சுருக்காங்க இன்றைக்கி. அதனால் யாரும் யாரையும் தடுக்க முடியாது, உண்மையை யாராலும் மறைக்க முடியாது. அதை கடந்து தான் வருங்கிறதுனால நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கு பணம் மட்டும்தான், காசு மட்டும்தான் ஓட்டை தீர்மானிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்னா, அதை கடந்து நான் ஒத்த பைசா கொடுக்க மாட்டேன், நான் தோத்தாலும் பரவாயில்ல, நான் பணம் கொடுக்காம வெற்றி பெற போகிறேன், மக்கள் பணத்தில் நான் வந்து டெபாசிட் கட்டுறேன், மக்கள்கிட்ட ஒரு ரூபா வாங்கி டெபாசிட் கட்டுறேன்னு ஒரு தலைவன் பேசும்போது எல்லாரும் ஆச்சரியக்குறியோடு பார்க்குறாங்க, கேள்விக்குறியோடு யாரும் பார்க்கல.
இப்போ பிட்ரோடாவோட கருத்து வந்து பேசு பொருளாக இருக்குது, வாரிசு வரிங்கிறது. ஆனால் அவர் தலைமை, காங்கிரஸ் தலைமை என்ன சொல்றாங்க, அவர் தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. மனசுல உள்ளதான் வார்த்தையாக வரும்னு சொல்லுவாங்க. அவர் சொல்லியிருக்காரு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
யார் யார் பேர் சொன்னீங்க?
பிட்ரோடா.
அச்சா அச்சா அச்சா. இன்றைக்கு இன்றைக்கு காலையில் அதோட செய்திகள் படித்தேன் நானும் நானும் அந்த கருத்து வாரிசு வரிகள் அப்படிங்கிறது. அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து எப்பவுமே மக்கள் மக்களுடைய அன்றாட தேவைகள், அதுக்கான கருத்தில் தான் நம்ம நேர்முகமாக இருக்கிறோமே தவிர இது மாதிரியான ஒரு கருத்துக்கள் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது வந்து மக்களுடைய, இப்போ உதாரணத்துக்கு பிரதமரோட பேச்சை பற்றி நான் சொல்ல வரப்ப அதில் வந்து உண்மைத்தன்மையை நம்ம பார்க்கணும். இதில் வந்து எனக்கு வந்து அதிகமான தகவல் இல்லாதனால எனக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. இந்த காலையில் தான் இந்த செய்தி படித்ததுனால இன்னும் கொஞ்சம் அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுட்டு நான் என்னுடைய கருத்து சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவர் என்னன்னா அந்த குடும்பத்தில் இறந்து போயிட்டாருன்னா அவரோட சொத்துல இருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கவர்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கருத்துல அவர் சொல்லியிருக்காரு. அது ஆக்சுவலாக அதோட இது சாராம்சம் அதுதான், அதுதான் அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம் அது இன்னும் இன்னும் கூடுதல் விவரம் தெரிஞ்சு நான் பேசினேன்னா அதில் இருக்கும். ஒரு ஒரு வரியில் புரிஞ்ச புரிதல் இல்லாமல் எதுவும் நான் பேச விரும்பலை. ம் ம்
சார், இப்போ தமிழக அரசியல் கட்சி எல்லாமே முட்டாள்தனமாக யோசிக்கிறாங்கன்னு சொல்லலாமா?
புரியலைங்கண்ணா.
இல்லை, தமிழக அரசியலை புரிஞ்சிக்காம, Modi ஹிந்தியில் பேசுறதை புரிஞ்சிக்காம முட்டாள்தனமாக அவங்களை அறிக்கை விடுறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
உ உங்கள் சொல்லாட்சி ரொம்ப அஃபென்சிவாக இருக்குண்ணா. நான் முட்டாள்தனம்ங்கிற சொல்ல நான் பயன்படுத்தலை.
இல்லை, அப்போ இந்த அப்படின்னு நினைக்கலாமாங்கிறேன் நான்.
இல்லை இல்லை நீ அது அது உங்களுடைய விருப்பம்னா.
இல்லை, அறியாமைன்னு சொல்லலாமா?
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு வந்து ஹிந்தியை வந்து நம்ம யாருமே தெரிஞ்சுக்காமல் இருந்துட்டோம் நம்ம மாநிலத்தில். இந்தியா முழுக்க அத்தனை மாநிலத்தில் Modi அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது மிக தெளிவாக புரிகிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து மொழி பெயர்ப்பு அப்படின்னு செய்யும்போது அவருடைய மொழி மொழிபெயர்ப்பாளராக நானும் பல மேடைகளில் நிற்கிறதுனால எனக்கு தெரியும் அது எவ்வளோ கடினமான விடயம்னு. அது செய்யும்போது அது சரியான அளவில் போய் சேராது.
இல்லை, வடநாட்டில் இந்த எதிர்ப்பு இருக்கு.
இது எதுக்கு
இப்போ எல்லாம் எல்லா தேர்தல் கமிஷனில் இது ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த புகார் கொடுத்துருக்காங்க.
அதிகமாக தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருக்குன்னா அதில் அந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு, நான் மறுக்கலை.
அப்போ அதான் அவங்களுக்கு வடநாட்டிலையும் கொடுத்துருக்காங்க. அப்போ எதிர்ப்பு தெரிஞ்சுதான் கொடுத்துருப்பாங்க.
வடநாட்டிலையும் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க புரிதலோடு தான் கொடுத்துருக்காங்கண்ணா. அதனால் அது வந்து திட்டமிட்டு நடத்தப்படுற ஒரு பிரச்சாரங்கிறதுனால தான் நாங்கள் வந்து அதுக்கான விளக்கம் கொடுக்கறதுக்காக வர்றோம். அதனால் மக்களுக்கு உண்மை நிலையை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக வர்றோம். அதில் இருக்க ஒவ்வொரு சொல்லாட்சியும் எடுத்துக்கொண்டு அதுக்கு வந்து ஒரு மாற்று கருத்து, ஒரு கற்பனையில் ஒரு அதுக்கு ஒரு மோட்டிவ் கற்பித்து அவங்க செய்கிறத வந்து மறுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். அவருடைய எண்ணம் நோக்கம் அதிலே. ஏன்னா ரெண்டாவது ராஜஸ்தானுக்கு அடுத்து அவர் பேசின கூட்டத்தில் வந்து அது குறித்து அவர் எதுவும் சொல்லவே இல்லை. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தலை.
இல்லை, அதே தான் தொடர்ந்து அமித்ஷாவும் பேசியிருக்காரு. அதை காரணத்தை அமித்ஷா தொடர்ந்து பேசியிருக்காரு.
அமித்ஷா வந்து அதே இப்போ இதில் பேசலை அவங்க.
கருத்தின் அடிப்படையில் பேசியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் அவர் அதே கருத்தை அதே சொல்லாட்சியில் சொல்லவில்லை. ஆனாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மன்மோகன் சிங் அவர்கள் பேசிய பேச்சை விவரித்து சொல்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் கட்சி இந்த நிலைப்பாட்டில் இருக்குது. நான் இன்னும் ஒரு படி மே மேலே போய் சொல்லட்டுமா? நான் மேற்கொண்டு சர்ச்சையை பேச வேண்டாம்னு நினச்சேன், நண்பர் கேட்டதுனால நான் பேசணும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போதே ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது? என்ன சொல்லுது article twenty five? Article twenty eight என்ன சொல்லுது? ஆர்டிகல் தேர்ட்டி என்ன சொல்லுதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு இனத்துக்காக, ஒரு ஒரு சிறுபான்மை இனத்துக்கான ஒரு சகாயம் செய்யணும். அதாவது மத மாற்றத்தை உறுதி செய்கிறது article twenty five. Article twenty eight என்ன செய்யுது? இந்து மத கல்வியை நீங்கள் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு தடை பண்ணுது.
ஆர்டிகிள் தேர்ட்டி என்ன சொல்லுது? நீங்கள் மாற்று சிறுபான்மை இனத்துக்கான மதக்கல்வியை சட்டப்பூர்வமாக்குது, நீங்கள் பண்ணலாம் அப்படிங்குது. இது மாதிரி சட்டங்கள்லாம் எப்படி செய்ய முடியும்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு வேடிக்கையாக சிலது சொல்லுவாங்க, மொட்டை தலைக்கு சுங்கம் உண்டா அப்படின்னு நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு. அப்படி ஒரு ராஜா இருந்திருக்கார், மொட்டை அடித்தா வரி கட்டுன்னு இருக்கார். என்ன சில கேரளாவில் கூட கேள்விப்பட்டோம், பெண்கள் அணியும் ஆடை கச்சைக்கு ஒரு ஒரு மார்பு கச்சைக்கு ஒரு வரி போட்டிருக்காங்கன்னு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், கர்நாடகாவில் ஒரு இருந்த ஒரு மன்னர் என்ன ரூல் போட்டிருக்காருன்னா, பல்வரிசை ஒழுங்காக இருந்தால் தான் அவங்க எக்ஸாம்டட், பல்வரிசை கஜாம்சான்னு இருந்தால் அதுக்கு ஒரு வரியாம். அந்த மாதிரி இதெல்லாம் கேட்குறதுக்கு இது வந்து லாஜிக் வந்து கிடையாது. இதுக்கெல்லாம் இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் நகை நகைப்புக்கிடமான ஒரு சட்டங்கள். அது மாதிரி இப்போ உருவாக்கப்படுற எந்த சட்டங்களும் நம்ம நாட்டுக்கு எல்லாரும் இந்தியங்கிற மாதிரி பொதுவான சட்டங்களாக இருக்கணும். காமன் சிவில் கூட நாங்கள் ஆதரிக்கிறோம்ல, அதை சொல்லி தானே தேர்தலுக்கு வந்திருக்கோம். அதாவது நாங்கள் என்னென்னா, மத துவேஷம் இல்லாமல், பிரிவினைவாதம் இல்லாமல், எல்லாரும் என் சகோதரர்கள், அவங்க இஸ்லாமியராக இருக்கட்டும், கிறிஸ்துவராக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒன்று. அதை பிரித்து சிறுபான்மைக்காக மட்டுமே நான் பேசுவேன், பெரும்பான்மை சமூகத்தை அசிங்கப்படுத்துவேன், பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருடர்கள், பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்னும் ஆ ராசாவோட வார்த்தையை சொல்லி எனக்கு கூச்சமாக இருக்குது, இங்கே கண்ணுக்கு ரெண்டு மூணு பெண்கள் தெரியுறாங்க, அதனால் அவங்கெல்லாம் இவரோட பிள் பெண்கள் இவரோட பிள்ளைகள்ங்கிற மாதிரி கொச்சையான ஒரு சொல்லு பயன்பாடு. அதன் மா அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கூட்டணியில் இருக்க விசிகே கட்சியோட தலைவர் வந்து கோபுரத்தில் அசிங்கமான சிலைகள் இருந்தால் அது இந்து கோயில், இப்படி இருந்தாலாம், அதாவது எப்படி ஏன் இவங்கெல்லாம் வந்து பெரும்பான்மை சமூகத்தை திட்டமிட்டு இழிவுபடுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அப்போ அவங்களுக்கு ஒரு கன்சாலிடேட்டடாக ஒரு ஓட்டு வேணுங்கிறதுக்காக ஒரு பெரும்பான்மை சமூகத்தை இழிவுபடுத்துறதை நம்ம இத்தனை நாள் சகிச்சுக்கிட்டே இருந்தோம். ஒரே ஒரு முறை பிரதமர் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டாருன்னு இப்போ மொத்த நாடு பொங்கி எழுகிறாங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை காங்கிரஸ் உருவாக்க நினைக்கிறது. அதில் அவர் அவர்கள் வெற்றி பெறப் போவதில்லை, அதுதான் உண்மை.
இல்ல, தமிழகத்துல முதல் பிரச்சாரம் கிடையாது, இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை இதை ஆரம்பிக்கிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப தமிழகத்துல ஏற்பட்டுள்ள ஒரு பாதிப்பு நினைக்கலாமா? அதை?
அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது. தமிழகத்தில் வந்த பாதிப்புன்னு அவர் எடுக்க முடியாது. ஏன்னா தமிழகத்தில் வந்து நாங்கள் வந்து சொன்னேன் இல்லையா, இழப்பறதுக்கு ஒன்றுமே இல்லை எங்களுக்கு. நாங்கள் உருவாக்குகிறோம், இங்கே பூஜ்ஜியத்திலேருந்து ராஜ்யம் உருவாக்க போகிறோம் இங்கே. அதனால் எங்களுக்கு அதனால் தமிழக ரிசல்ட்டை பற்றி அவங்க கவலையப்படல. தமிழ்நாடு தேவையே இல்லைன்னா அவங்களுக்கு. அவங்க தான் தமிழ்நாடு இல்லாமல் சார்சோ பாருனாரு, நானூறுக்கு மேலே சீட்டை பிடிப்போன்னு ஒரு அறைகூவல் விட்டுட்டு தானே அவர் வந்திருக்காரு. அந்த அந்த இலக்கை அடையிறதுக்கான முயற்சியில் மேலே இருக்க வடநாடுகள் எல்லாமே கை கொடுக்க போகுது, கர்நாடகா கை கொடுக்க போகுது, கேரளாவில் புதுசாக சீட்டு வாங்க போகிறோம், தெலுங்கானா ஆந்திராவில் கூட்டணியை வலிமையாக அமைஞ்சிருக்கு, அங்கேயும் வாங்க போகிறோம். தென்னகத்தில் தமிழ்நாட்டை தவிர எல்லா இடத்துலையுமே வந்து பாசிட்டிவானது இருக்குது. தமிழ்நாட்டிலையும் Annamalai அவர்கள் முயற்சியினால் நாங்கள் அதனால தான் நான் என்ன சொன்னோன்னா, துணிச்சலாக ஏன் வர்றோம்னு கேட்டால், இங்கே இப்போ தான் உருவாகிறோம். பூஜ்ஜியத்துலேருந்து ராஜ்யம் படைக்கும் போது எத்தனை சீட்டு வந்தாலுமே எங்களுக்கு அது முன்னேற்றம் தான். எங்களோட இலக்கு எந்த இதுன்னு கேட்டால், எத்தனை சீட்டு வேணும்னு மட்டும் நினச்சிருந்தா அலையன்ஸ் எல்லாம் உருவாக்கிட்டு போயிருப்போம்ல, தனியாக நின்றுருக்க மாட்டோம்ல. எங்கள் மக்கள் ஆதரவை நாங்களே பரிசோதனை, சுய பரிசோதனை செய்கிறோம். எங்களுக்கு இப்போ ஓட் பர்சன்டேஜ் முக்கியம், எங்களுடைய பங்களிப்பு எவ்வளோ இருக்குங்கிறது ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை நோக்கி தான் எங்கள் பயணம் இருக்குது இப்போ. அதனால் அது அது எங்களை பாதிக்காது. கண்டிப்பாக தமிழ்நாடு பாதிக்கவில்லை. உங்கள் கேள்வி நல்ல கேள்வி, அதுக்கான தொடர்ச்சியான பதில் தமிழகத்தை பார்த்து அவர் அந்த மாதிரி பேசலை. ஒரு அவேர்னஸ் உருவாக வேண்டும் மக்களுக்கு வந்து இந்த இந்த காங்கிரஸின் சதியான ஒரு பேச்சு புரிய வேண்டும். இன்றைக்கி அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு பேசுகிறாருங்க. அதில் என்ன சொல்கிறாரு, அதோடு அவர் நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல. அப்படியே வந்து சொத்துக்கள், தனிநபர் சொத்துக்களும் தனியார் நிறுவனங்களின் சொத்துக்களும் கணக்கிடப்படும் அப்படிங்கிறார் ராகுல் காந்தி. அதே மாதிரி என்ன சொல்கிறாரு, ஒரு புதுசாக ஒரு ஒரு கமிஷன் ஒன்று உருவாக்கப்படுங்கிறார். அதாவது கரெக்டாக நான் சொல்லணுன்னா minority commission ஏற்கனவே அவங்க உருவாக்குனது நான் முன்னாடி.
Minority commission,
இப்போ ராகுல் வந்து ஒரு மத மாற்றம், அவர் ஒரு வித்தியாசமான மைனாரிட்டி கமிஷனுக்கு Diversity commission உருவாக்குறோம்.
diversity commission.
நன்றி, டைவர்சிட்டி கமிஷன் உருவாக்குறேங்கிறார். அந்த டைவர்சிட்டி கமிஷனோட நோக்கம் என்ன, அது எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்கும் சொத்துக்கும் என்ன சம்பந்தம்னா, பிரதமர் அதுக்காக எச்சரிக்கை விடுக்கிறார். இந்த டைவர்சிட்டி கமிஷன் வந்தால் உங்கள் தனியார் சொத்துக்களுக்கு ஏன்னா கணக்கெடுத்து ராபின்ஹுட் மாதிரி அங்கேருந்து பிடுங்கி இங்கேருந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ யாருக்கு கொடுப்போம்?
அவங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில பிடுங்கி கொடுப்போங்கிற எந்த வார்த்தையும் கிடையாது.
ஆ ரைட், கரெக்டாக ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். அதோட இம்ப்ளிகேஷன்ஸ் நாங்கள் விளக்குறோம். எங்களுடைய தரப்பின் விளக்கமாக தரத்துக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மகளிர் உரிமை தொகை தரோம். உதவி தொகைன்னு சொல்லலை, உதவி சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால் உரிமையாக வாங்கிக்கோங்கிறாங்க. அப்போ உரிமை தொகைன்றது என்ன? நீங்கள் போய் ஐயா ப்ளீஸ் எனக்கு தாங்கன்னு கேட்பீங்களா? பெண்ணாக பிறந்த எல்லாரும் கேட்க போகிறாங்க, என் உரிமை கொடுன்னு கேட்கலாம். ஆனால் அதில் ஒரு தகுதி வைக்கிறாங்க. வச்சுட்டு ஒன்னே கால் கோடிக்கு மட்டும் நாங்கள் தருவோம், இன்னொரு ஒன்றரை கோடிக்கு தரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ பெண்ணுங்கிறதுக்கு என்ன தகுதி வேண்டி கிடக்கு? எப்போ இப்போ கடித்து கஷ்டப்பட்டு உயிர்களை காப்பாற்றுற மருத்துவருக்கு நீட்டுங்கிற தகுதி வேண்டான்னு போராடுறவங்க வெறும் பெண்ணாக இருக்கிறதுக்கு ஒரு தகுதி கேட்குறாங்க பார்த்தீங்களா? இதை யாரும் கேள்வி கேட்க முடியல. இது இது மாதிரியான தத்துவங்கள் நாங்கள் விளக்குறோம் இல்லையா? அதே மாதிரி காங்கிரஸின் தேர்தல் அறிக்கையும் நாங்கள் மக்களுக்கு புரிகிற மாதிரி விளக்குறோம். இதுதான் டைவர்சிட்டி கமிஷன், இதுக்கு தான் தனிநபர் எடுக்கிறாங்க. தனிநபர் சொத்துங்கிறப்போ உன் தாலியும் சேர்த்து தான் அப்படின்னு நாங்கள் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் உருவாக்குறார் பிரதமர். இதில் கண்ட கண்டிப்பாக மத துவேஷமோ தனிப்பட்ட எந்த இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்த இந்த நாட்டில் இருக்க குடிமக்களாக இருக்கிற எங்களுடைய சகோதரர்களாக இருக்கிற எந்த சிறுபான்மை இனத்தவருக்கும் எதிரான கருத்தாக அது இல்லை என்பதை மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை இவங்க காங்கிரஸின் ஒரு துஷ்ட பிரச்சாரமாக நாங்கள் அதை வந்து கண்டிக்கிறோம், அவ்வளோதான்.
இது விளக்கம் கொடுக்கறது தமிழ்நாட்டுல மட்டும் கொடுக்குறீங்களா இல்ல அகில இந்திய அளவுலயுமே கொடுத்துறீங்க?
ஆனால் இது நாங்கள் out of our own interest பண்ணுறோம். நாங்கள் இது வந்து இந்தியா முழுக்க இப்படி ஒரு ப்ராஜெக்டாக பண்ணணும், எல்லா இடத்துலையும் கொடுக்கணுங்கிறது இல்லை. நாங்கள் வந்து தமிழகத்தை பொறுத்தவரை எங்கள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய Annamalai அவர்கள் வந்து மக்களோடவே இணைஞ்சிருக்கணும்னு நினைக்கிறார். என் மண் என் மக்கள் அப்படின்னு அவர் கொண்டு வர்றது வந்து யாத்திரை முடிஞ்சதோடு நிற்கலிங்க.
ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் இன்னும் யாத்திரை நடத்திட்டு தான் இருக்காங்க, மக்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களை நாங்கள் சந்திச்சுட்டே இருக்கணும். ஏன்னா உங்கள் மூலமாக தான் மக்களை சந்திக்க முடியும். நீங்கள் தான் வந்து மக்களுக்கும் எங்களுக்கும் பாலமாக இருக்க போகிறீர்கள், உண்மையை வெளிப்படுத்த போகிறீர்கள். அதனால் உங்கள் மூலமாக நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதுனால மக்கள்கிட்ட பேசுகிறோம். தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு இதுக்காக தான் இந்த உதாரணம் சொன்னேன். தேர்தல் முடிஞ்சிருச்சு, இனிமேல் மக்கள் தயவு எதுக்கு வேணும்னு நாங்கள் யோசிக்கல. நாங்கள் மக்களோட இப்படி தான் இருப்போம் கனெக்டடாக. எங்களுக்கு வெற்றி நீங்கள் தந்தாலும், வெற்றியை நீங்கள் வேற ஒருத்தரை நம்பி கொடுத்திருந்தாலும், பணத்துக்காக கொடுத்திருந்தாலும், எப்படியாக இருந்தாலும் நாங்கள் வந்து மக்கள் சேவை, மக்கள் தொண்டு. எங்கள் பாரதிய ஜனதா பார்ட்டினால என்ன இருக்குது? இந்திய மக்கள் கட்சி தான். நாங்கள் மக்களோடு இணைஞ்சிருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விளக்கம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி நலனை விட டிஎம்கேயோட அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியமாக தெரியுது அப்படின்னு கட்சிக்காரங்களே சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு கமெண்ட் வருது. அதை நீங்க
ஆனால் மாற்று கட்சியினர் பற்றி நம்ம வந்து சொல்கிறதுக்கு இருக்காது. ஏன்னா அவங்க கட்சிக்குள்ளேயே நிறைய, அதாவது இதுகாரம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நான் அரசியல் மட்டும் பேசுகிறேன், அவங்க கட்சி பற்றி பேசலை. கடந்த மூன்று ஆண்டுகளாக Annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி மிக துடிப்போட, மிக எழுச்சியோட ஒவ்வொரு மாவட்டத்திலையும், அதாவது வெறும் சென்னையில் மட்டும் ஆக்டிவாக டிவியில் சோசியல் மீடியாவில் இல்லைங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதை வந்து எதிர்ப்புகள், போராட்டங்கள், இங்கேயே கூட காவிரிக்காக போராட்டம் நடத்தணும், இதே திருச்சி மா மாவட்டத்தில் நடத்துகிறோம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் போராட்டங்கள் நடந்தது. அது மாதிரி வலிமையான ஒரு எதிர்க்கட்சியாக நடத்தி கொண்டிருந்தார். அப்போ எல்லாம் வந்து அதிமுக எங்கே இருந்துச்சுன்னே தெரியல. ஏன்னா அப்போ அவங்க போராட்டம் என்ன இருந்ததுன்னா, அடுத்த கட்ட தலைவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் போராட்டம் இருந்தது. கை கட்சியை யார் கைப்பற்ற போகிறாங்கங்கிறதெல்லாம் போராட்டம் இருந்தது. கட்சியில் இருக்க உண்மையான தொண்டர்களுக்கும் என்ன இருந்ததுன்னா, புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தலைவரும் உருவாக்கின அந்த கட்சி வந்து நல்லபடியாக நிற்கணுமே, இதில் யாராவது ஒருத்தர் உருப்படியாக அதை நடத்தினா நம்ம அதில் தொடரலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. ஸோ அங்கேயே குழப்பம் இருந்ததுனால அவங்க எதிர்கட்சியாக செயல்பட முடியல. கடைசி பதினஞ்சு நாளில் வந்து ஒருத்தர் வந்து நான் எதிர்கட்சியாக செயல்படுறேங்கிற மாதிரி பேசி பண்ணி எதுவுமே சாதிக்க முடியாது. மக்கள் அந்த அளவு விழிப்புணர்வு இல்லாத மக்கள் இல்லை. நம்ம தமிழக மக்கள் இன்றைக்கி ஊடகத்தினால மட்டும் இந்த விழிப்புணர்வுன்னு இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு எப்படி முப்பத்தி ஏழும் ஒட்டுக்கா கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எப்படி முப்பத்தி ஒம்போதும் ஒட்டுக்கா கொடுத்தாங்க, இப்போ எங்களுக்கும் ஒட்டுக்கா கொடுப்பாங்க. இது வந்து நீங்கள் என்ன வேணால் கருத்து கணிப்பு நடத்திக்கோங்க, சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளராக நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம், எப்படி ஒட்டுமொத்தமாக அந்த ரெண்டு கட்சியும் நம்பி கொடுத்தாங்களோ எங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக நம்பி கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
நயினார் நாகேந்திரன் நாலு கோடி சம்மன் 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 அனுப்பியிருக்காங்க போலீஸார்.
ஆமாம்,
இன்னைக்கு அவர் என்னோட பணம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு அன்னைக்கே சொன்னார்ண்ணா,
இன்னைக்கு பேட்டி கொடுத்தாரு, காலையில் பேட்டி கொடுத்தாரு. அதுக்காக
கொடுத்துருக்குறாங்கண்ணா. அது அது வந்து நான் உண்மை என்ன என்பதை அண்ணா
இல்லை, போலீஸ் த்ரெட்டன் பண்ணது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது போலீஸ் த்ரெட்டன் பண்ணி தான் அவங்கள வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி.
ஆனால் எதுவாக வேணாலும் இருக்கட்டும். அதாவது ஊடகத்துக்காக மட்டுமோ, நான் வந்து பாஜக செய்தி தொடர்பாளர்னோ தனிப்பட்ட முறையிலையோ எதுவுமே சொல்ல விரும்பலைன்னா, யார் தப்பு செஞ்சிருந்தாலும் சட்டம் கடமையை செய்யட்டும்னா அது அது அவர் சொல்கிறது பொய்யாக இருந்ததுனால் காவல்துறை இன்னைக்கு எந்த தமிழக அரசின் கையில் தான் இருக்குது, திமுக கையில் தான் இருக்குது, அவங்க ஆட்சி தான் நடக்குது. தாராளமாக கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கட்டும்னா அதில் எந்த தவறும் கிடையாது. அதில் வந்து நான் ஒரு விளக்கம் சொல்கிறதோ, அவர் சொல்லிட்டார் என் பணம் இல்லைன்னு, அதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குங்கிறதுல அரசும் சட்டமும் தன் கடமையை செய்கிறதுல எங்களுக்கெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நாங்கள் அவர் அவர் கூட நிற்போம். ஏன்னா அவர் சொன்னதுக்கான நாங்கள் அவரை நம்புகிறோம். எங்கள் கட்சியின் மதிப்புக்குரிய தலைவர், மதிப்புக்குரிய அவர் அவர் பேசுகிறது ஒவ்வொரு சொல்லும் எங்களுக்கு முக்கியம். அதனால் நாங்கள் அவரோடு நிற்கிறோம். ஆனால் சட்டம் தன் கடமை செய்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை பற்றி நம்ம கேஸை பற்றி விளக்கம் சொல்லியும் பயனில்லை.
மற்றவங்க கேட்கலாமே, ரெண்டு பேர் தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம் இல்லை அப்படி
எலெக்ஷன் சமயத்தில் தான் சார் போராட்டம் வந்து பீக்குக்கு போகுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம் அது அது வந்து அது வந்து நான் வந்து சிறுமைப்படுத்த விரும்பலைங்க. அதாவது போராட்டம் வந்து மக்கள் சிந்தனையில் மக்களுக்காக பண்ணுற ஒரு போராட்டம், மக்கள் போராட்டம்ங்கிற பேரில் கவனத்தை கவருகிற சில போராட்டங்கள், சில போராட்டங்கள் உண்மையாகவே இருக்கும். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து டெல்லியில் வந்து முன்னாடி நடத்தின போராட்டம் பார்த்து நம்ம எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். அண்ணா ஹசாரேயோடு சேர்ந்து நடத்தினோம். இன்றைக்கி அவங்க எந்த இலக்கில் நோக்கி போகிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதனால் அவங்க போராட்டம் ரொம்ப முக்கியம் இல்லை, அவங்க நோக்கம் ரொம்ப முக்கியங்கிறது நான் பார்க்குறேன். அது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப இல்லை, அது நம்ம சொல்லவே கூடாது.
இல்லை, அந்த நோக்கம் என்னவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த நோக்கம் வந்து கொஞ்ச நாள்ல அது வெளிப்பட்டு விடும். இப்போ உண்மையாகவே அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கப்ப நான் ஒரு தனி மனுஷனாக நான் ரசித்தேன். அண்ணா ஹசாரேவை ரசித்தேன், அரவிந்த் கெஜ்ரிவால் ரசித்தேன். அவங்க லேடி, அவங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூட இருந்தாங்க, கிரண் பேடி மேடம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த அந்த இது பார்க்கவே வந்து இவங்க ஏதோ பண்ண போகிறாங்கப்பான்னு எதிர்பார்ப்போடு இருந்தோம். இப்போல்லாம் ஏமாத்தமாக எல்லாம் இருக்குது நம்ம பார்க்கும்போது. அதனால் அதை பற்றி கருத்து நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்கவுங்க செய்யல போ மக்களுக்காக போராட வேண்டியது தான். ஸோ அவருக்கு ஐயா சாமி ஐயாவுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தான் சொல்ல வேண்டியது தான். சொல்லுங்கள்.
பாஜக வந்து தேசிய
ரொம்ப நல்ல கேள்வி. ஆனால் நீங்கள் வந்து இதுகாரம் இருக்க தமிழக அரசியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே கேள்வியை நீங்கள் திமுகவை நோக்கி கேட்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டால் இது வரைக்கும் திமுக தன்னுடைய சொந்த காலில் நின்றுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு டெபாசிட் கூட வாங்காது, டெபாசிட் கூட வாங்காது. ஏன்னா அவங்க ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு இது சிறுபான்மையில் இவ்வளோ நான் எடுக்கணும், இந்த பிற்பட்ட பிரிவில் இவ்வளோ நம்ம எடுக்கணும்னு, அந்த மாதிரியான ஒரு தொழிலாளர் பிரிவில் நான் இவ்வளோ எடுக்கணும்னு ஒரு கட்சிக்கெல்லாம் கொடுத்து கம்பெனி மாதிரி ஷேர்ஸ் மாதிரி பிரித்து வச்சு ரொம்ப பர்ஃபெக்டாக நடத்துகிறாங்க. அவங்கெல்லாம் பிரிஞ்சே போக மாட்டாங்க. எல்லாருக்குமே டிவிடெண்ட் உண்டு, ப்ராஃபிட் ஷேரு டிவிடெண்ட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக கொடுத்து அது ஒரு கார்ப்பரேட் மாதிரி நடக்குதுங்க. நாங்கள்லாம் அப்படி நடக்கலை, அந்த மாதிரி இல்லை. இப்போ எங்களுடைய கூட இருக்கிறவங்கள வந்து நாங்கள் முதல்ல எங்களை நிரூபிக்க வேண்டிய களத்தில் இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய மக்கள் ஆதரவையும் மக்கள் சக்தியையும் Modi அவர்களுக்கு மக்கள் தர வேண்டிய ஆதரவையும் நிரூபிக்க வேண்டியதில் இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் எதிரிலேருந்து கேள்வி கேட்குறீங்கன்னா நான் வந்து எங்களுக்கு நூறு சதவீதம் ஆதரவு இருக்குன்னு நான் சொன்னால் நீங்கள் உடனே நம்ப போகிறதில்ல. நாளைக்கு ஜூன் நாலாம் தேதி வரப்போகிற ரிசல்ட் சொன்னிச்சுன்னா நம்ப போகிறீங்க. அதனால் எங்களுடைய களமும் எங்களுடைய பயணமும் அதை நோக்கித்தான் போகிறோமே தவிர எங்களுக்கு கூட்டணி வந்து தானாக வருபவர்கள்கிட்ட நாங்கள் வந்து நாங்கள் முன்னாடி சொன்னோம், கதவு திறந்திருக்குன்னப்ப எல்லாரும் அதையும் ஒரு நகைப்புக்கிடமான ஒரு பேச்சாக்குனாங்க. யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள போகிறோன்னோ. பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் ஐயா அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள், அவங்க அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்தார்கள். நம்ம ஜி கே வாசன் ஐயா வந்தார்கள். இன்னும் நிறைய கட்சிகள் வந்து ஏசிஎஸ் அவங்க அவங்கன்னு நிறைய பேர் நம்ம கட்சியில் இப்போ வந்து சேர்ந்து அவங்கெல்லாம் ரொம்ப வெற்றி வேட்பாளர்களாக வேலை பார்த்துருக்குறாங்க. அதனால் நம்ம நெடுந்தூரம் போக வேண்டியிருக்கும் போது இந்த துணைகள்லாம் கூட இருக்கிறது எங்களுக்கு கூடுதல் பலமாக தான் நாங்கள் நினைக்கிறோம். அதாவது ஒரே குறிக்கோள் தான் எங்களோட குறிக்கோள், மற்றதெல்லாம் அவங்க அந்த முதல்ல நான் சொன்ன கார்பரேட் திங்கிங் கிடையாது. Modi அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும், இந்த ஒற்றை இலக்கில் தான் வர்றாங்க. அது கூட நாங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, வளர்ச்சியை நோக்கி இந்தியாவை கொண்டு போகிறது தான் Modi அவர்கள் இலக்கு. ஒரு நாடு மிகப்பெரிய நாடாக வளர வேண்டும் என்றால் அப்போ ஒரு தலைவன் வேணும். இப்போ வந்து அரசியல் கட்சியிலேருந்து ஒரு ராக்கெட் எப்படி மேலே போகும்போது பூச்சிக்கோடுலேருந்து மாறிக்கிட்டே ஒன்று ஒன்றா கலட்டி விட்டுட்டு போகும்பாங்க, மெயின் ராக்கெட் போய் இறங்குறதுக்கு. அது மாதிரி அரசியல் கட்சிகள்லேருந்து மேலே போகிறப்ப ஒரு தலைவன் வந்து பர்மனெண்ட்டாக ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் நிற்கணும், அப்போ தான் வரும். ஒரு உதாரணத்துக்கு சிங்கப்பூரை சொல்லலாம். அங்கே இருந்த லீ குவாங் you அவர் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்ப சிங்கப்பூருக்கும் சுதந்திரம் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வாங்குறதுக்கே ஆள் இல்லை. அங்கே யாரும் சுதந்திரத்துக்கு போராட்டம் நடக்கலை, இந்தியா மாதிரி யாரும் கேட்கல. ஆனால் சாதாரண மீனவ குப்பம் இன்னைக்கு வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சிங்கப்பூரில் வேலை தரேன்னா எல்லாரும் போவோம் நம்ம. அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக, ரொம்ப செழுமையான நாடாக இருக்குன்னா அதுக்கு காரணம் அங்கே இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக அங்கே இருந்த ஒரு தலைவன். அப்படி ஒரு தலைவர் இங்கே கிடைச்சிருக்கார். கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் பேசுகிறேன். Modi ஜி அவர்கள் இந்தியாவை நம்ம ஆட்சி செஞ்ச பிரிட்டிஷ் இங்கேருந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க, அவனையும் தாண்டி இன்னைக்கு வளர்ந்து நம்ம வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் முதலிடம் இருக்கார். அப்படி ஒரு தலைவரை ஆட்சியில் வச்சாதான் இன்னைக்கு உலக பொருளாதாரத்தில் முன்னுக்கு வரும், உலக தலைவர்கள் மத்தியில் உயர்ந்துட்டு வரும். அந்த மாதிரி ஒரு தலைமை நமக்கு அதிசயமாக கிடைச்சிருக்கு. அவருக்கு குடும்பம் இருக்கா, சொத்து இருக்கா, தங்கச்சிக்கு வேலை தராரா, தம்பிக்கு ஏதாவது தரா, இன்னும் ஆட்டோ ஓட்டுற தம்பி ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கார், டீ கடை வச்சிருக்க தம்பி டீ கடை வச்சிருக்கார், அவங்க அம்மா தனி வீட்டில் இருந்தாங்க, ரிக்ஷாவில் போயிட்டு வந்தாங்க வெளியில், பூக்கடை கட்டுறவங்க பூ கட்டிகிட்டு இருக்காங்க. யாருக்கு என்ன சலுகை செஞ்சுருக்காரு? தனியாக சொத்து சேர்த்துருக்காரா? இல்லை இல்லை. நாட்டுக்கு இப்படி ஒரு அரிதினும் அரிதான ஒரு தலைவர் இருக்கும்போது அவர் கையில் நாட்டை கொடுத்தா ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் உலகின் வல்லரசாக இந்தியா உயரும். இது இன்றைக்கி படித்த இளைஞர்கள், ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், நல்ல பொது அறிவு, விழிப்புணர்வு எல்லாருக்கும் இது தெரியுது. அதனால தான் Modi க்கு இந்த ஆதரவு பெருகி வருகிறது. இந்த ஒற்றை சொல்லால் காங்கிரஸ் நடத்துகிற அவதூறுனால இந்த மாபெரும் தலைவருக்கு எந்த இழுக்கும் வராது என்பதை பத்திரிகையாளர்களாகிய உங்கள் முன்னால், எங்கள் திருச்சி மாவட்ட தலைவர்கள் அத்தனை பேர் முன்னிலையிலும் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். அதை வந்து நாங்கள் வந்து உங்கள் முன்னாடி பதிவு செய்கிறோம்.
ஓகே.
Annamalai அவருடைய வெற்றி.
அப்புறம் இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக முப்பத்தி மூணு தொகுதி எங்களுக்கு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதில் முக்கியமாக எங்கள் தலைவருடைய வெற்றி வந்து எங்களுக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு வெற்றி. ஏன்னு கேட்டால் அவருடைய வழிநடத்தலில் தான் மிச்சம் முப்பத்தெட்டு நடக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் தலைமையின் வெற்றியில் எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் மாற்று கருத்தோ கிடையாது. ஏன்னா கோயம்புத்தூரில் நானே வேலை செஞ்சேன். மிக எழுச்சிகரமாக மக்கள் கூட்டம் வந்தது. அங்கே பிரதமர் வந்த ரோட் ஷோலையும் வந்து பார்த்திங்கன்னா, ரோட் ஷோங்கிறது நம்ம கலாச்சாரத்தில் இல்லை, நம்ம மரபுகள் இல்லை, மாற்றுக் கட்சிகள் யாரும் ரோட் ஷோ நடத்துறதில்லை. ஆனால் பிரதமர் வந்தபோது அந்த வழிநடுக நின்று கொடுத்த மக்கள் ஆதரவு தானாக வந்தது. நம்ம யாரையும் கூட்டிகிட்டு வந்து இறக்குறது இல்லை. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதனால் தலைவரின் வெற்றியை நாங்கள் மிக ஆவலோடு எவ்வளோ வித்தியாசத்தில் ஜெயிக்கிறான்னு எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.